நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் ரொம்ப பிரைட்டா இருக்கிறதுக்கு 7 விதமான பழக்கங்களை அவங்க கிட்ட நம்ம ஏற்படுத்தணும். அந்த 7 பழக்கங்களும் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் The 7 Habits of Highly Effective Teens. நம்ம ஊர்ல ஒரு மேற்கோள் கேள்விப்பட்டிருப்போம், இளமையில் கற்கும் கல்வி பசுமரத்தாணி போல மனதில் பதிந்துவிடும் அப்படின்னு. அதாவது யங் ஏஜ்லயே நம்ம படிக்கிற படிப்பு, நம்ம பழகுற பழக்கம் எப்பவும் நம்ம கூட வரும் அப்படின்றது அதனுடைய பொருள். அதனாலயோ என்னவோ நம்ம குழந்தைங்க கிட்ட ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நிறைய நல்ல பழக்கங்களை ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பா இருக்கு. அப்படி நம்ம ஏற்படுத்திட்டோம்னா அவங்க ஃபியூச்சரை பத்தி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. அவங்களோட எதிர்காலத்தை அவங்களே சரியா அமைச்சுப்பாங்க. அப்படி அவங்க கிட்ட ஏற்படுத்த வேண்டிய 7 பழக்கங்களை பத்தி பேசுறது தான் The 7 Habits of Highly Effective Teens அப்படிங்கிற ஒரு புத்தகம்.